Hello friends, welcome back to Vijis Cool Cooking. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சேஃபாக இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான டேஸ்டான ஹெல்த்தியான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நிறைய வெஜிடபிள்ஸ்லாம் வச்சு ஒரு சூப்பரான chappathi. இதில் மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்திங்கன்னா முட்டைகோஸ். வீட்டில் முட்டைகோஸ் இருந்தால் கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரே மாதிரியான chappathi, இட்லி, பூரி இது போல் டிஷ்ஷஸ்க்கு பதில் நீங்கள் இது போல் மிக்ஸ்டு வெஜிடபிள்ஸ் சேர்த்து ஒரு சப்பாத்தியாக சேர்ந்து கொடுக்கும்போது சூப்பராகவும் இருக்கும். அதே சமயம் ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும். இது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் மதியம் குழந்தைங்களுக்கு லஞ்சாகவும் பேக் பண்ணி கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப அட்டகாசமான ஒரு ரெசிபி. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுதுமாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு அரை கப் அளவுக்கு நல்லா ஃபைனாக துருவின முட்டைகோஸை சேர்த்துக்கலாம். நீங்கள் காய் துருவல் வச்சு துருவினாலும் சரி, இல்லை சின்ன சின்னதாக நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கிட்டாலும் சரி. அடுத்ததாக அதே அரை கப் அளவுக்கு துருவின கேரட் சேர்த்துருக்கேன். நான் வந்து முட்டைகோஸ் கேரட் சேர்த்துருக்கேன். ஈஸியாக வேகக்கூடிய காய்கள் எதுவும் நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு ரெண்டு பச்சை மிளகா நல்லா பொடியாக நறுக்கினது சேர்த்துருக்கேன். ஒரு துண்டு இஞ்சியை நல்லா பொடியாக கட் பண்ணி ஒரு ஸ்பூனில் அளந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள். சிக்கன் மசாலா ஒரு ஃப்ளேவராக இருக்கும், அதுக்காக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு. அது அதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி. இவ்வளோ தான் இதுக்கு. கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது இது எல்லாத்தையுமே நம்ம கை வச்சு நல்லா முதல்ல கலந்து விட்டுடலாம். ஏன்னா வந்து முட்டைகோஸ், கேரட் இதிலெல்லாம் வந்து நம்ம ராவாக சேர்க்கறதுனால இயற்கையாகவே அதில் வந்து நீர்ச்சத்து இருக்கும். அதெல்லாம் இந்த மாவில் இறங்கிடும். அதனால் முதல்ல நாம் நல்லா கை வச்சு இந்த மாவோட இந்த காய்கறிகள்லாம் நல்லா பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு chappathi மாவு பதத்துக்கு நாம் பிசைஞ்சு எடுக்கலாம். முதல்ல இது போல் நீங்கள் முதல் கலந்து நல்லா கலந்து விட்டுருங்க. அந்த உப்பு, மிளகாய் தூள், கொத்தமல்லி, பச்சை மிளகாய் இது எல்லாமே இந்த மாவோட நல்லா மிங்கிள் ஆகணும். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை ஒரு chappathi மாவு பதத்துக்கு கொண்டு வரலாம். கொஞ்சம் டைட்டாகவே பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் இதில் நிறைய சேர்க்கறதுனால நம்மளுக்கு chappathi உருட்டி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நீங்கள் நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கணும். இதை நீங்கள் ஊற வைக்கணும் அவசியம் கிடையாது. ஜஸ்ட்டு அப்பயே பிசைஞ்சு நீங்கள் chappathi தேய்ச்சி போட்டுடலாம். அந்த காலையில் நம்ம பிரேக்ஃபாஸ்ட் செய்யறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கிற எடுக்காமல் ஈஸியாக குயிக்காக செய்யலாம். இது மாதிரி நீங்கள் வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்து செய்யும்போது. இப்போ இதிலிருந்து கொஞ்சமாக நாம் எடுத்து நல்லா உருட்டி எடுத்துக்கலாம்.
நல்லா ஒரு ரவுண்ட் ஷேப்புக்கு கைகளாலே இதை போல் உருட்டிட்டு கொஞ்சமாக மாவு விட்டு நீங்கள் வந்து இதை நல்லா வந்து உருட்டி தேய்ச்சி எடுக்கணும். chappathi கல்லில் நல்லா வந்து chappathi எந்த அளவுக்கு உங்களால் மெலிசாக தேய்ச்சி எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து தேய்ச்சி எடுத்துக்கோங்க. மேலே இதை போல் கோதுமை மாவை கொஞ்சமாக நீங்கள் டஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. பார்த்திங்கன்னா தெரியும், நான் வந்து கொஞ்சம் மெலிசாவே தான் தேய்ச்சிருக்கேன். ஏன்னா நம்ம வந்து காய்கறிகள்லாம் துருவி போட்டதுனால அது நம்மளுக்கு ஈஸியாக வந்து மாவோட மிங்கிள் ஆகிடும். அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு தோசை தவா வச்சுடுங்க. இதில் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா பட்டர் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா நெய் கூட சேர்த்து செய்யலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்திங்கன்னா நீங்கள் பட்டர் அப்படி இல்லைன்னா நெய் சேர்த்து செய்யுங்க. வயசானவங்க பெரியவங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் நீங்கள் ஆயிலே சேர்க்க தேவையில்லை. நீங்கள் அப்படியே நம்ம நார்மல் chappathi மாதிரி சுட்டு கொடுக்கலாம். நான் வந்து மீடியமாக நம்ம எல்லோரும் சாப்பிட்ற மாதிரி ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்து முன்னும் பின்னும் நல்லா மேலே முதல் பாகம் ஒரு ரெண்டு நிமிஷமும் அடுத்த பாகம் ஒரு ரெண்டு நிமிஷமும் நீங்கள் திருப்பி போட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான மிக்ஸ்டு vegetable chappathi ரெடி. இது மெயின் இன்க்ரீடியன்ட் பார்த்திங்கன்னா முட்டைகோஸ் தான். இப்போ இதே போல் எல்லாத்தையுமே நான் சுட்டு எடுத்துட்டேன். நம்மளுடைய chappathi இப்போ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதில் நம்ம காய்கறிகள் மசாலாக்கள்லாம் சேர்த்துருக்கிறதுனால இதுக்கு சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை. நீங்கள் அப்படியே சாப்பிடலாம். ஒருவேளை உங்களுக்கு சைட் டிஷ் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இது போல் ஒரு வெங்காய பச்சடியோடு சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டு சுட்டீஸ் குட்டீஸ்க்கு ரொம்பவே பிடிக்கும். இதை நீங்கள் மதியம் லஞ்ச் பாக்ஸ் ரெசிப்பியாக தாராளமாக கொடுத்து அனுப்பலாம். இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருந்துச்சுன்னு என்கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் சிம்பிள் அண்ட் டேஸ்டி recipes நம்ம சேனலில் நிறைய இருக்குது. ப்ளேலிஸ்ட் தரேன், செக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.